So praise the Lord. Good morning, everyone. So my name is Emmanuel. எனக்கு 17 வயசு ஆகுது. I'm 17 years old. So எனக்கு இந்த பிகினிங் ஆஃப் the இயரில் தான் ஆண்டி எனக்கு தெரிய வந்துச்சு. So last Saturday, due to my ஸ்டடீஸில் இருக்கிற anxiety, அப்புறம் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், அதுக்காக நான் ஆண்டிக்காக, ஐ மீன் ஆண்டியை பார்க்க ப்ரேயருக்கு போயிருந்தேன், பர்சனல் ப்ரேயர். ஸோ ப்ரேயருக்கு போனதுக்கப்புறம் ஆரம்பித்த ஒரு 40 to 50 minutes வந்து I had a personal chat with aunty. So அங்கேருந்து வந்து ஆண்டி வந்து அதை என் ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுறதுக்கு வந்து டிப்ஸ் அண்ட் அட்வைஸ் வந்து நிறையா கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஒரு வாரம் கேப்பில் வந்து அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. So thanks aunty. So அதுக்கப்புறம் வந்து பேசிலாம் முடிச்சதுக்கப்புறம் ப்ரேயர் வந்து ஆண்டி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் வந்து என்னென்னா, அவங்க ப்ரே பண்ணுறப்ப வந்து கண்ணை வந்து க்ளோஸ் பண்ண சொன்னாங்க, திறக்க வேணாம்னாங்க. ஸோ அப்புறம் ப்ரே அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து எப்படின்னா, outside was fully dark. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னுக்கு தான், அந்த விண்டோக்கு முன்னுக்கு தான் உட்கார வச்சு ப்ரே பண்ணாங்க. So outside was fully dark and then அதுக்கப்புறம் கண்ணை வந்து க்ளோஸ் பண்ண சொன்னாங்க. இப்போ கண்ணை மூட்டினா வழக்கம் போல் வந்து எல்லாத்துக்குமே டார்க்காக தான் இருக்கும், யாருக்குமே அந்த வெளிச்சம் வந்து இருக்காது. So after we close our eyes, usually it's dark. So and then after that pray பண்ண ஆரம்பித்தாங்க. ப்ரே பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து it was still dark and of course எல்லாத்துக்குமே அந்த ஒரு ஃபியர் இருக்கும். ஸோ அதே மாதிரி மற்றவங்க மத்தியில் வந்து எனக்கும் அந்த பயம் வந்து ரொம்பவே இருந்துச்சு. ஸோ அவங்க ப்ரே பண்ண ப்ரே பண்ண வந்து அப்படியே உடம்புலாம் ஒரு மாதிரி வைப்ரேட் ஆகி ஷிவர் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஷிவர் ஆக ஆரம்பிக்க வந்து ஹார்ட் பீட்லாம் அப்படியே ஃபாஸ்ட் ஆகி I was literally scared. And then அது என்னன்னு தெரில, வைப்ரேட் ஆகிற கேப்பில் வந்து என்னென்னா, இப்போ நம்ம கண்ணை மூடினா சொல்லியிருந்தேன்ல இந்த மாதிரி வந்து இருட்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டுன்னு. ஸோ கண்ணை மூடி அதுக்குள்ளார தெரியிற அந்த ஒரு டார்க்னஸ் வந்து அப்படியே லேசாக வெளிச்சமாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ வெளிச்சமாக, ஆனால் ஃபுல்லாக வெளிச்சமாகல, அது வந்து ஒரு ஹாஃபாக தான் வெளிச்சமாச்சு. அண்ட் then அதுக்கப்புறம் வெளிச்சமாக வந்து பாடி வந்து இன்னும் ஷிவர் ஆகி இன்னும் வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. And then I was literally too scared. And then அதுக்கப்புறம் வந்து வெளிச்சமாக வந்து ஆண்டி வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, தலையில் வந்து கையை வச்சு ப்ரே பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ பாதியாக இருக்கிற வெளிச்சம் வந்து அப்படியே ஃபுல்லாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ கண்ணை மூடி அதுக்குள்ளார தெரிகிற அந்த இருட்டு வந்து ஃபுல்லாகவே வெளிச்சமாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ வெளிச்சமாகி, ஆனால் அது என்னன்னா அந்த ஒரு ப்ராசஸில் வந்து எனக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு. அது என்னன்னா, அவங்க வந்து கண்ணை ஃபுல்லாக மூட சொல்லியிருந்தாங்க. பட் then என் காதுக்குள்ளார ஒரு சத்தம் வந்து கேட்டுச்சு, இந்த மாதிரி வந்து கண்ணை தொற, அவங்க வந்து அப்படி தான் சொல்லுவாங்க, நீ வந்து கண்ணை தொற அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணுற ப்ராசஸில் வந்து எப்படின்னா கண்ணை வந்து கொஞ்சம் திறந்துட்டேன். It was still dark, but I forced myself, and அது எல்லாத்தையும் தாண்டி something was literally pulling me behind. So I was like almost going to faint, but I hold myself. I அப்படியே என்னை force பண்ணிக்கிட்டேன். I hold myself. So at last ஃபுல்லாக அவங்க ப்ரே பண்ண வந்து அந்த வெளிச்சம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து எப்படின்னா அதுக்கப்புறம் மெதுவாக கண்ணை திறக்க சொன்னாங்க. ஸோ திறந்ததுக்கப்புறம் முன்னுக்கு வந்து ஃபுல்லாக அப்படியே பிரைட்டாக இருந்துச்சு. இப்போ யூஸ்வலாக I think it was like literally 7:30 or something. நார்மலாகவே அது அவ்வளோ வெளிச்சமாக இருக்காது. ஆனால் எனக்கு வந்து என்ன ஒரு ஆச்சரியம்னா, ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த பயம் இருந்துச்சு. வெளியே ஃபுல்லாக இருட்டாக இருந்துச்சு. நான் கண்ணை மூடி கண்ணுக்குள்ளார தெரிகிற இருட்டு வந்து அது அப்படியே தெரிஞ்சிச்சு. அண்ட் then நான் வந்து கண்ணை திறக்கிறதுக்குள்ளார it was bright. அது அந்த இருட்டும் வெளிச்சமாச்சு. நான் கண்ணை திறந்து அது மின்னுக்கு பார்க்குறப்பையும் அந்த ஒரு வெளிச்சம் இருந்துச்சு. ஸோ அது வந்து எனக்கு ஒரு மிரக்கலாக தெரிஞ்சிச்சு. அண்ட் then அது எல்லாத்தையும் தாண்டி என்னன்னா relief. I felt a very big relief. இப்போ நான் சாட்சியில் கூட ஒரு எக்ஸாம்பிளாக நான் காமிச்சிருந்தேன். இப்போ யூஸ்வலாகவே இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் இப்போ எல்லாத்துக்குமே ஊசினா எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்க தான் செய்யும். ஸோ இப்போ அதான் ஆஃப்டர் that process இப்போ ஊசிலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு ரிலீஃப் இருக்கும்ல, அப்பாடா இந்த வந்து இது வந்து முடிஞ்சுச்சு. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து எப்படியோ நம்ம ஓவர் கம் பண்ணிட்டோம் அப்படின்ட்டுன்னு. ஸோ அவங்க ப்ரே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு ரிலீஃப் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் I broke out of something. So I felt that that was one of the miracle. ஏன்னா இது வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை in my lifetime. So I got to experience this last Saturday, and அதுக்கப்புறம் அதை பற்றி கூட நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணேன். I was happy, of course. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து என்னென்னா, அவங்க வந்து எனக்கு ஒரு ஐடியா கொடுத்துருந்தாங்க. என்னென்னா, அன்னாடிக்கும் அந்த ஆன்லைனில் வந்து அந்த ஹோலி பைபிள் ஆப் வந்து டவுன்லோட் பண்ண சொல்லிட்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு வேர்ஸ் வந்து படிக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணேன். இந்த ஒரு வாரத்தில் வந்து அது என்னன்னா நான் லேர்ன் பண்ண ஒரு விஷயம் வந்து அது ஒன்று இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்காருன்னு நம்ம எப்போதுமே விசுவாசிக்கணும். முழு மனசோட நம்பணும். அந்த நம்பிக்கை வந்து நம்மளுக்கு இருக்கணும். அப்படி ஒரு நம்பிக்கை வந்து நம்மளுக்கு இருந்தால் நம்மளுக்கு இருக்கிற பாரம் கண்டிப்பாக அது ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ஹாப்பினஸ்ஸாக மாறும். ஸோ அதுதான் என் testimony. Thank you, thank you everyone.
Praise the Lord. தம்பி சொன்ன மாதிரி எல்லாம் உண்மைதான். இவர் ஸ்டூடெண்ட், இவரு எல்லா இடத்துலயும் ஹோலி பைபிள் எடுத்துட்டு போக முடியாது இல்லையா? பசங்க வந்து அதிகமா போனை தான் பார்ப்பாங்க. அதுல நான் ஒரு ஐடியா சொல்லி கொடுத்தேன், அதுல டவுன்லோட் பண்ணிக்கப்பா, நீ வந்து எப்பெல்லாம் உனக்கு தோணுதோ படிக்கணும்னு தோணுதோ அதை படிச்சுட்டு இரு, டைம் வேஸ்ட் பண்ணாத. வீட்டுல வந்து ஹோலி பைபிள் தான் நீ திறந்து படிக்கணும். <laughs> Praise the Lord. கர்த்தருக்கு பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஓகே, சூப்பர்மா, சூப்பர்மா. அம்மா வந்து சூப்பராக சொன்னாங்க. நம்ம எப்போ பைபிளை கையில் தூக்குறோமோ, ஃபிசிக்கலான பைபிள் நம்ம கையில் தூக்குறோமோ, அன்னைக்கு தான் வந்து நம்மளுக்கு வந்து உண்மையான ஆசீர்வாதம் வருது. ஸோ நம்மளோட ஆன்லைனில் படிக்கிறதும் சரி, ஆப்பில் படிக்கிறதும் சரி, அது எல்லாம் வந்து இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் வே தானே தவிர அது வந்து முக்கியம் இல்லை. ஆனால் தம்பி வாழ்க்கையில் வந்து தம்பி சொன்ன சாட்சியை கேட்டாலும் உங்களுக்கே தெரியும். படிக்கிற தம்பி 17 வயசு. ஆனால் அவர் ஆண்டவர் வந்து இவ்வளோ நேரமாக வந்து ருசிச்சு சொன்னார். எத்தனை பேர் கவனிச்சிங்க அதை? அதுதான் முக்கியம். Praise the Lord. ஏன்னா அவர் வந்து அந்த விடுதலையை வந்து அடைஞ்சிருக்காரு. அவர் வந்து சொன்னது வந்து மிரிக்கல். ஒரு சில விஷயம் இதெல்லாம் வந்து என்னன்னு தெரியல அதெல்லாம் சொன்னாரு. பட் அது எல்லாமே வந்து அவரோட விடுதலை. ஸோ தம்பி வாழ்க்கையில் வந்து இன்னும் பெரிய காரியம் வந்து ஆண்டவர் செய்ய போறாரு. தம்பியை குறித்து பெரிய காரியம் வந்து ஆண்டவர் வந்து ஊழியத்தில் பைக்க போறாரு. ஹல்லேலூயா. ரெடியா இருங்க தம்பி. Thank you so much. So இந்த நேரத்தில் வந்து we welcome you to the new family to Nithya Jeevan Prayer House. Thank you so much. So please. Okay, அடுத்ததாக ரெண்டாவது சாட்சிகள் சொல்றதுக்காக நம்ம மத்தியில சிஸ்டர் ஷெல்லி வந்திருக்காங்க. வாங்க சிஸ்டர் ஷெல்லி, கரங்களை தட்டி எல்லாரும் அன்பாக கூப்பிடுவாங்க.
Praise the Lord. My name is Shirley, and today I want to share a testimony about a miracle that Jesus has done for me last week. So last week I got a seat in IMU University, which stands for International Medical University.
Hallelujah.
But before I received my offer letter, they were asking me for a lot of documents, like letters from other people and everything. And after I received the offer letter, they said that I have to submit it within a very short deadline. Sorry, before the offer letter actually, because I submitted it on time, thanks to God. But the documents they asked for me, it was very impossible to gather all of them, like within 2 days. I just had 2 days to do that. So I thought everything was over. I thought I couldn't submit the documents on time. And I was really scared. I was confused. So I prayed to God the whole time. And throughout my admission process, He has performed a lot of miracles. So by God's grace, I was able to gather all the documents that I need, and I submitted the offer letter on time, before the due date actually.
Hallelujah.
So this was a big miracle for me, <laughs> actually. I didn't think I would get a seat in this university, but God really performed a big miracle for me. And as well as I wrote my driving exam this week, yesterday, I wrote my driving exam, and by God's grace, I scored 47 out of 50.
Hallelujah.
So He facilitated the whole admission process. So I really didn't think I would come this far, but he's a miracle worker. So always trust in him. Praise the Lord.
Amen.
Thank you so much, Sister Shirley, and congratulations for your success also. Thank you so much. So அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, ரெண்டு காரியம் வந்து சாட்சியாக சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து அவங்க ஸ்டடீஸை குறித்து அவங்க வந்து ஐஎம்ஏல வந்து என்ரோல் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த சீட்டு கிடச்சிருக்குது. அவங்க ஒன் டைமில் வந்து சப்மிட் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அந்த சீட்டு கிடைச்சா கூட இருந்தாலும் வந்து ஒரு சில டாக்குமெண்ட் பத்தலைன்னு சொல்லிட்டு வெரி ஷார்ட் டேர்ம், அதாவது குறுகிய நேரத்தில் கிடைக்க முடியாத டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டதுருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் கூட வந்து ஆண்டவர் வந்து எவ்வளோ ஷார்ட் டேர்மாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் வந்து சொடுக்க போகிற நேரத்தில் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காரு. அதை தான் மகளுக்கு கொடுத்துருக்காரு. ஹல்லேலூயா. ஸோ அடுத்ததாக மூன்றாவது சாட்சி சொல்ல வரங்கிறாங்க நம்ம மத்தியில சிஸ்டர் செல்வராணி. ஸோ கரங்களை தட்டி சிஸ்டர் செல்வராணி முன்னுக்கு அழைப்போமாக.
Praise the Lord. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் ஆண்டவருக்கே. நான் என் பேர் செல்வராணி. இந்த மாதத்தில் 1ஆம் தேதி, 9ஆம் மாதம் 1ஆம் தேதி இந்த இடத்துல வந்து ஒரு திருமணம் நடந்துச்சு.
மைக்கை கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க. மைக் கிட்ட வச்சுக்கோங்க.
நித்திய ஜீவன் பிரேயர் ஹவுஸ் இந்த இடத்துல நடந்துச்சு. அப்போ நான் கல்யாணத்துக்கு வந்திருந்தேங்க. கல்யாணத்துக்கு வந்துட்டு திரும்ப இங்கே கல்யாணம் முடிஞ்ச உடனே நாங்கள் இன்னொரு இடத்துக்கு டின்னருக்கு போயிருந்தோம். அங்கே போகும்போது சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அடைச்சிருச்சு எனக்கு. இங்கே ஒன்றுமே செய்ய முடியல, அப்படியே தவிச்சிக்கிட்டு இருக்கேன். தண்ணி குடித்தேன், தண்ணி கூட வெளியே வந்துருச்சு. நான் சாப்பிட்ட பிளேட்டில் அப்படியே நான் துப்பிட்டேன், வெளியே வருது, ஒன்றும் முடியல என்னால். அப்படியே தவிச்சிக்கிட்டு இருக்கேன் நான், என்ன செய்யறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் போராடிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஒன்றுமே தெரியாமல் ஆயிடுச்சு. என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியாது, ஏன்னா தெரில, எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் எல்லாம் சொல்கிறாங்க, பக்கத்தில் இருந்து பார்த்தவங்க, இந்த சேர்ச்சில் உள்ளவங்க பார்த்தவங்க எல்லாம் சொன்னாங்க, நீங்கள் என் மகன்லாம் சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி தவிச்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு. ஆனால் எனக்கு ஒன்றுமே தெரியல. அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக அப்படி இருந்திருக்கு. அப்புறம் சேர்ச்சில் உள்ளவங்க, சிஸ்டர் எனக்காக ரொம்ப ப்ரே பண்ணியிருக்காங்க, ப்ரேயர்லேயே இருந்திருக்காங்க. பிரதர் லூயிஸு, சிஸ்டர் பாக்கியம், சிஸ்டர் ஷேலி, ஸ்டீபன் எல்லாமே எனக்காக வேண்டி ரொம்ப பிரயாசப்பட்டிருக்காங்க, எப்படியாச்சும் என்னை காப்பாற்றணும்னு சொல்லி. ஏன்னா நான் அடிச்சு முடியல, அப்படியே அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அப்படியே தலை தொங்கி இப்படியே இருந்திருக்கேன்.
ஏன்னா நான் விழிக்கும்போது நான் இப்படி தான் இருந்தேன். எனக்கு தெரியுது. விழிக்கும்போது தெரியும் இல்லையா, நடுவில் ஆரம்பமும் கடைசியும் தான் எனக்கு தெரியும். இந்த நடுவில் என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியாது. என் மகக்கிட்டலாம் கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் நான் இப்படி எல்லாம் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யார் யாரால என்னென்ன உதவி எனக்கு செய்ய முடியுமோ, ஒரு ஆள் குலுக்கி இருக்காங்க, ஒரு ஆள் தட்டி கொடுத்துருக்காங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே எல்லாம் செய்கிறாங்க. உண்மையிலேயே என் கூட பிறந்தவங்க மாதிரி அந்த இடத்துல இருந்து எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. சபை மெம்பராக கூட இல்லை, என் கூட பிறந்தவங்களுக்கு எப்படி துடிக்குமோ அந்த அளவுக்கு எனக்கு என்ன என் பிள்ளைங்க சொன்னிச்சு எனக்கு, அம்மா சேர்ச்சில் உள்ளவங்க எல்லாம்மா உங்களுக்கு அவ்வளோ உதவி செஞ்சாங்கம்மா, தேவ அண்ணா உங்களை பிடிச்சி குலுக்கிக்கிட்டு இருக்காரு, அது இறங்குறதுக்காக வேண்டி எல்லாம் தட்டி கொடுத்துக்கிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சிஸ்டர் சுமிதா வந்து ஜெபத்திலேயே இருந்தாங்க அப்படின்னு அவன் சொன்னிச்சு. ஆண்டி ஜெபத்திலேயே இருந்தாங்கம்மா அப்படின்னு. மற்றவங்கெல்லாம் இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு என் மக சொல்லி தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நான் என் தலை இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கிறேன். நான் இப்படி தான் இருக்கேன். ஏன்னா விழிக்கும்போது நான் இப்படி தான் இருக்கேன். திடீர்னு விழித்தேன். விழிச்சிட்டு நான் பார்க்குறேன், என்ன அது நம்ம நல்லா ஆயிட்டோமான்னு, நம்ம அடைச்சிக்கிட்டு தவிச்சிக்கிட்டு இருந்தோமே நல்லா ஆயிடுச்சா நம்மளுக்குன்னு சொல்லி நான் பார்க்குறேன். ஆனால் அந்த இடத்துலையே எனக்கு நல்லா ஆயிடுச்சு. கர்த்தர் நாமத்துக்கே மகிமை, கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறது இயேசுவால், இயேசுவால் மட்டும் நான் இங்கே நிற்கிறேன். இல்லைன்னா நான் இன்னைக்கு இங்கே இருக்க மாட்டேன். ஒரு வாரம் கூடயே ஆகியிருக்கும் எது நடந்திருந்தா. ஆனால் ஆண்டவர் என்னை இங்கே நிறுத்தி இருக்காரு, எனக்கு ஜீவனை கொடுத்துருக்காரு. அதுக்காக நான் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன்.
ஹல்லேலூயா. அக்கா சொன்ன சாட்சி பிரகாரம் முடிஞ்ச 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு நடந்த காரியம் இங்கே வந்த திருமணத்துக்கு வந்தவங்க அநேக பேர் பார்த்தாங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொன்னாக்கா, அவங்க அந்த ஒரு இறைச்சி சாப்பிட்டு அந்த வந்து தொண்டையில் இங்கே முழுங்கி அடைச்சிக்கிச்சு. அடைச்சிக்கிட்டு அவங்க வந்து ஒன்றும் முடியல. நாங்கள் எல்லாம் அவங்க சபை ஜனங்கள் எல்லாமே அவங்க பக்கத்தில் சுற்றி உட்காந்துருக்குறோம். அவங்களால ஒன்றும் முடியல. ஒரு கட்டத்தில் அங்கே சிஸ்டர் கூட தான் நாங்கள் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். என்ன காரியம் நடந்துச்சுன்னா, திருமணம் முடிஞ்ச கையோட நம்மெல்லாம் இங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபோட்டோ ஷூட் பண்ணல எல்லாருமே சகஜமாக தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த டேயில் நான் சிஸ்டர் கூட பல முறை படம் பிடிச்சிருக்கேன். இங்கே வந்து அங்கிட்ட எங்கள் அண்ணி சிஸ்டர் நடுவில் நான் இந்த சைட்டு இந்த கையை வச்சு அவங்க பின்னுக்கு இப்படி பிடிக்கிறேன், இப்படி நிற்கிறேன். நின்ன பிறகு படம் பிடிச்சிட்டேன். பிடிச்ச கையோடு நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், ஏன் நெருப்பு மாதிரி என் கை சுடுது, ஏன் உங்கள் பின்னுக்கு இப்படி அக்கினியாக இருக்குது, ஏன் சூடாக இருக்குது, என்ன காரணம்? அப்போ எனக்கு அதை ரிசீவ் பண்ணலை நான், என்னன்னு எனக்கு தெரியல. நாங்கள் ஜாலியாக படம் பிடிச்சிட்டு அந்த இதுலேயே இருந்துட்டு அப்போ சிஸ்டர் சொன்னாங்க, அந்த அந்த அனல் வந்து இன்னும் எங்கிட்ட இருக்குது, அவரோட பிரசவம் இன்னும் நவரலை. அவங்க தான் திருமணம் செஞ்சாங்க, பிரசவம் பண்ணாங்க. அந்த டே நான் ஆராதனை செஞ்சேன். அந்த பிரசனம் அப்படியே நான் வந்து கையில் பார்க்குறேன், என் கை சூடாக ரொம்ப அப்படியே அனலாக இருக்குது. ஏன் அனலாக இருக்குது, என்ன அனலாக இருக்குது? நாங்கள் அண்ணிக்கிட்ட நாங்கள் அவங்க எங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டோம். அப்போ சிஸ்டர் அதான் அபிஷேகம் அப்படின்னாங்க. அது அப்பயே நாங்கள் ரிசீவ் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாம் கல்யாணத்துக்கு போயிட்டோம். போயிட்ட கையோடு எங்களை உள்ளே தான் உட்கார சொன்னாங்க. நாங்கள் சொல்லிட்டோம், இல்லை சிஸ்டர் நம்மளாம் வெளியில் உட்காந்து சாப்பிடுவோம், அதான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நாங்கள்லாம் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்தோடனே சிஸ்டர் டேபிளில் நான் உட்காந்துருக்கிறப்ப திடீர்னு நாங்கள் என்னமோ நடக்குது, சும்மா அடைச்சிக்கிச்சு எலும்பு முடி இப்படி தான் நினச்சோம். ஒரு கட்டத்தில் எல்லாரும் வந்து அவங்கள படுக்க வச்சுட்டாங்க. படுக்க வச்சு என்னமோ செஞ்சாங்க. படுக்க வச்சா உயிர் போயிடும் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்கிற நேரத்தில் சடனாக நான் என்ன செஞ்சேன், தேடி சிஸ்டரும் எழுந்திரிச்சிட்டாங்க. எல்லாரும் சாப்பாடுல இப்படி தான் எடுத்தோம், எல்லாரும் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். எழுந்திரிச்சு சிஸ்டரும் வந்து நின்றுட்டாங்க. நானும் என் கணவர் போனோம். அவர் வந்து அந்த சைட்டு கையை பிடிச்சிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா நான் என்ன செஞ்சேன்னா, இந்த கையில் சாப்பாடு வச்சுட்டேன்னா அந்த கையை நான் வைக்க முடியல, அவங்கள எந்திரிச்சு உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நாக்களை உட்கார வச்சுட்டு இந்த நெஞ்சு பகுதியில் என்னோட கையை நான் வைக்கிறேன். ஒன்றும் இல்லை, இங்கே தான் அடிக்குது, என்ன செய்யுது உங்களுக்கு சொல்லுங்கன்ற அவங்களால ஒன்றுமே முடியல. அப்புறம் பார்த்தா ஒன்றை கட்டத்தில் அவங்களோட ஸ்பிரிட் வெளியாயிடுச்சு, அவங்க ஆத்மா வெளியே நின்றுச்சு, அவங்க பாடி எல்லாம் கருப்பாயிடுச்சு, அவங்க வந்து உடல் தான் அங்கே இருந்துச்சு. அப்போ இந்த கையை நான் போய் அங்கே வச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் நான் என்ன செஞ்சேன், ஸ்டீவன் ஷேக் அவங்க சொன்னாங்க, இங்கே நான் அமுத்தி இப்படி குலுக்குனா தான் அவங்களுக்கு நல்லா இருக்கும்னு. சிஸ்டர் என்ன செஞ்சாங்க, அங்கே நின்றுட்டு இப்படியே நின்று அவங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்துட்டாங்க, அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு, பாடி வந்து கருத்துருச்சு அவங்களுக்கு. அவங்க இப்போ இருக்கிற முகம் அப்போ இல்லை, அவங்களால ஒன்றுமே இல்லை. அப்போ ஸ்டீவன் ஒன்ஸ் இப்படி குலுக்குறாரு. நான் வந்து கையை வச்சுட்டு சிஸ்டர்கிட்ட வந்து சொல்லிட்டேன், ஒன்றும் இல்லை சிஸ்டர், முடியாது இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். அவங்க அப்படி கேட்குறது எப்படி இருக்கும், உங்கள் திருமணம் எங்கிட்ட வந்து மரணம்னா எப்படி இருக்கும்? அப்போ அவங்க வந்து ஸ்டீவன்ட்ட சொல்லி குலுக்க குலுக்க ஒரு கட்டத்தில் சிஸ்டர் அங்கே நின்று ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. டக்குன்னு ஸ்டீவன் என்னால் முடியல, யாராவது வந்து காப்பாற்றுங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னோன்னு தான் அக்கா மொதல் சொன்ன மாதிரி என்ன அந்த நடுவில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நடுவில் இதுதான் நடந்துச்சு. அவங்க பாடியில் உள்ள ஸ்பிரிட் வெளியே நின்றுச்சு, அவங்க உயிர் அந்த ஸ்பாட் போயிடுச்சு. அந்த மகன் குலுக்கிறப்ப தான் எப்போவுமே சிம்சோன் சிம்சோன் சொல்கிற மாதிரி அவர் ஒரு பலசாலியாக அவர்கிட்ட இருக்கிற அபிஷேகம் அவருக்கே தெரியல. அப்படியே ஒரு ஷேக் பண்ணுறப்ப தான் அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து உயிர் உள்ளே வந்துச்சு. உள்ளே வந்த கையோட தான் அவங்க பேசுனாங்க. உடனே எமர்ஜென்சிலேருந்து அப்போ தான் டாக்டர்ஸே வராங்க. கரெக்டாக அவங்களுக்கு உயிர் வந்து அவங்க பேசுகிறப்ப தான் டாக்டர்ஸ் வராங்க. ஏன்னா எமர்ஜென்சி எல்லாம் கால் பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, பேர்லாம் கேட்டேன்னு எனக்கு செல்வராணி. இருந்தாலும் ஆண்டவர் அவங்களுக்கு உயிர் கொடுத்து எல்லாம் செஞ்சுட்டாரு. மெடிக்கல் பிரகாரம் அவங்க போய் எல்லாம் டெஸ்ட்லாம் எடுத்து இறைச்சி எங்கே இருக்குன்னு அவர் தான் எடுத்துட்டார்ல, எல்லாம் செஞ்சாங்க. அவர் கேட்டிருக்காரு, டாக்டர் உங்களை குலுக்குன தம்பிக்கு நன்றி சொல்லுங்க, ஏன்னா அவர் தான் காப்பாற்றினாரு. ஆனால் ஆண்டவர் அங்கேருந்து காப்பாற்றி ஜீவனை மறுபடியும் கொடுத்தாரு. கர்த்தருக்கு மகிமை.
அதில் இன்னொரு சாட்சி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தர் இருக்கார், 22 வயசு. அவர் சின்ன பிள்ளையிலேருந்து பிறந்ததுலேருந்தே பக்கத்து வீடு, எனக்கு தெரியும். அவர் ஹார்ட் பிரச்சனை, பைபாஸ் பண்ணி ரொம்ப கிரிட்டிக்கலாக ஹாஸ்பிட்டலில் இருந்தார். ஏன்னா பிழைப்பாரான்னு தெரியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல, யார்கிட்ட சொல்லி ஜெபிக்க சொல்லலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் இங்கே வந்தேன், கிறிஸ்டினாவை பார்க்க வந்தேன். அப்போ கிறிஸ்டினா சொன்னாங்க, சிஸ்டருக்கு ஃபோட்டோ பிடிச்சி அவரோட ஃபோட்டோவை அனுப்பி ப்ரே பண்ண சொல்லி வாய்ஸ் நோட் அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அப்போ அதே மாதிரி நான் இந்த இடத்துல தான் நான் அனுப்பி விட்டேன். பேசி சிஸ்டருக்கு சுமிதாவுக்கு நான் அனுப்பினேன். முதல் நான் அவங்களுக்கு தான் அனுப்பினேன். அப்புறம் இன்னும் 1-2 பேர்கிட்ட நான் சொன்னேன், அந்த பையனுக்காக ப்ரே பண்ணுங்கன்னு. அந்த பையன் இப்போ கண் விழிச்சிட்டாரு, நல்லா இருக்கார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord. என்னோட ப்ரேயர், சாரி, என்னோட வாட்ஸ்அப்ல தான் நிறைய மக்கள்கள் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்புறீங்க. அது எல்லாருக்குமே தெரியும். யாருக்கு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வேணுமோ டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் ரெக்கார்ட்ல அனுப்பி விடுங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமா வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா என்னோட வாட்ஸ்அப்ல கனெக்டே ஆகல. சனிக்கிழமை, அதாவது 31க்கு அவங்க வந்து ஆகஸ்ட் 31க்கு சபையில வந்து ஸோ கொஞ்சம் கிளீனிங் ஒர்க் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம NJPH team கிட்ட எல்லாம் பேசுறக்குள்ள ஸோ சிஸ்டர் கிறிஸ்டினா சிஸ்டரோ பாக்கியம் சிஸ்டரோ இவங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. சரி, நீங்க ஏன் இன்னும் கனெக்ட் ஆகல? அப்போ ஒரு பையனுக்கு வந்து ப்ரேயர் ரிக்வெஸ்ட் இருக்கு, சரி அது மூலமாவது கனெக்ட் ஆகுங்க, அனுப்பி விடுங்க வாய்ஸ் ரெக்கார்ட் தான். இவங்களுக்காக இவங்க கேட்கவே இல்லை. ஜெபம் ரிக்வெஸ்ட் 2 மாசமா வந்துட்டு இருக்கிறாங்க. குடும்பத்துல அவ்வளவு பிரச்சனை இருக்கு, ப்ரேயர் ரிக்வெஸ்டே அனுப்பல. ஆனா அந்த குரல், அவங்களோட வாய்ஸ் வந்து எனக்கு ரெக்கார்டிங்கா வருது. சிஸ்டர் இந்த மாதிரி ஒரு பையன் இது கிரிட்டிக்கலா இருக்கிறாரு, ஜெபம் பண்ணுங்க. அந்த வாய்ஸை வச்சு கணிப்பு ஆண்டவர் வேலை செய்யறார், கிரியை செய்யறார். ஆண்டவர் 2 மாசத்துக்கு முன்னாடியே தெரியப்படுத்தினார், NJPHல எந்த ஒரு நல்ல விஷயமானாலும் ஒரு துக்க விஷயம் நடக்கும்னு. ஆனா அன்னைக்கே நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸ்பிரிட் வெளியில வந்துட்டு இருக்கு. அந்த ப்ரேயர் அன்னைக்கு அவங்க ரிக்வெஸ்ட் அனுப்புனால தான் இன்னைக்கு இவங்க உயிரோட இருக்கிறாங்க இன்னைக்கு. ஸோ அந்த நேரத்துல தம்பி சொன்ன சிஸ்டர் சொன்ன மாதிரி, தம்பி யாராவது என்னால முடியல, யாராவது ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவர்ட்ட நான் வந்து கேட்டுட்டே இருந்தேன். ஏன்னா வெளியில வந்துடுச்சு, அங்க குலுக்கிட்டு இருக்கிறது, அங்க உயிர் கற்பாயிட்டாங்க, இவங்களால முடியல, இவ்வளவு பெரிய இது பீஸ் இருக்கு. ஸோ நான் அது வந்து ஸ்பிரிச்சுவல் அட்டாக்கு. இப்ப நான் பார்த்துட்டு இருக்கிறேன், ஆண்டவரே இந்த மகளுக்கு ஆயுள் நாட்கள் கூட்டி கொடுங்க, உயிரோட கொடுங்க. எப்போ மரணம்ன்றது என்னைக்கு டைம் யாருக்கு வேணுமா வரலாம், ஆனா இந்த நாள்ல வேண்டாம் ஆண்டவரே, இந்த மகளுக்கு நீங்க ஆயுள் நாட்களை கூட்டி கொடுங்க அப்படின்னு தெரியப்படுத்தின வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல 2 புக்கு ஓப்பனா இருக்கு. நியாயத்தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் புக்ல இவங்களோட நாள் அந்த நாள் தான், இன்னைக்கு இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் இவங்களுக்கு ஆயுள் நாட்களை கூட்டி கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. சோ எப்போ யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க நான் தம்பி சொல்றக்குள்ளதான் அந்த யாராவது நீங்களா இருங்க ஆண்டவரே, அனுப்பி விடுங்கன்னு.
அவ்வளோதான், அங்கே அனுப்பி விட்டாங்க. எல்லாம் அப்படி ஒரு விஷயம் வந்து அற்புதம் நடந்தது. ஆஸ் யூஷுவலாக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் எடுக்கிறாங்க, எங்கே இறைச்சி இருக்குதே காணும், ஏன்னா அவர் தான் எடுத்துட்டாரு. ஹalleluya. கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. Thank you மா. God bless you.
Nithya Jeevan prayer house, நித்திய ஜீவன் ஜெப வீடு என்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதமான வீடியோகளை கண்டு தேவ கிருபையை பெற்றுக்கொள்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.